மூத்தோர் சொல்லும் முழு நெல்லிக்கனியும் என்று சொல்லுவார்கள். நம் சங்கத்தினுடைய பாஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் மூத்தவரான ரோட்டேரியன் ஏ சம்பத்குமார் அவர்களை வாழ்த்தி பேச மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம்.
எங்க இவ்வளோ வந்துருச்சு? Tiruvallur Rotary சங்கத்தின் தலைவர் Jayaprakash மற்றும் இந்த விழாவின் சேர்மன் Dravidamani, வருங்கால ஆளுநர் சுரேஷ், அஹ், ரவி, சிவகுமார், முன்னாள் ஆளுநர்கள் பாண்டியன், பரணி மற்றும் மோத்திலால் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய மற்ற சங்கங்களில் வந்திருக்கக்கூடிய Rotary நண்பர்கள், இந்த சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள், இந்த சங்கத்தின் அங்கத்தினர்கள், பெண்மணிகள், குழந்தைகள் அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கம். வணக்கம் சொன்னாதான் நான் விடுவேன். வணக்கம். உண்மையிலேயே எனக்கு இங்கே இருக்கிறவங்க எல்லா பிடிஜி சிடிஜிஸோட எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம். அது ஏன்னு ஏன்னா நான் வந்து கவர்னர் ஆகிறதுக்கு முன்னாடி Tiruvallur மாவட்டத்தில் Rotary சங்கமே கிடையாது, ஒன்று எக்ஸப்ட் திருத்தணி. அப்போ நான் பதவி ஏற்றதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், கண்டிப்பாக பல ஆண்டுகளாக டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது, திருவள்ளூரில் சங்கம் வந்தே ஆகணும். நான் ஆளுநராக இருக்கும்போது அங்கே ஒரு சங்கம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி திருத்தணியில் வந்து பேசி, அப்போது அங்கே இருந்த நம்ம அஹ், சதீஷ் குமார், அப்புறம் மகாவீர், என்னுடைய பிரசிடென்ட் மோகனன், டாக்டர் மோகனன், இவங்க எல்லாம் ஃபுல்லஸ்ட் முயற்சி பண்ணி நான் ஆளுநராக இருக்கும்போது தான் இங்கே வந்து இந்த சங்கம் உருவாக்கப்பட்டது. என்னால் துவக்கப்பட்ட இந்த மா சங்கம் வந்துட்டு இன்னைக்கு இவ்வளோ ஜோரா மாவட்டமே பாராட்டக்கூடிய அளவுக்கு, அதாவது பொங்கல் விழா இவங்க நடத்தின்னு இருக்காங்க தெரியும், ஆனால் இதுதான் ஃபஸ்ட்டு பொங்கல் விழா நான் வரேன். ஏன்னா Dravidamani பர்சனல் ரொம்ப தூரம் கூப்பிட்டு தொட்டு தட்ட முடியாமல் வந்துட்டேன். ஏன்னா அவர் சொன்னார் அந்த கோடின்னு, அந்த கோடின்னு வர்ற கோடி தான் கஷ்டம், வேற ஒன்றும் கஷ்டம் இல்லை. இவ்வளோ சிறப்பாக இந்த ஒம்பது வருஷமாக இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னா உண்மையிலேயே அது ஒரு பாராட்டணும். அதுவும் இந்த மாதிரி மழலை பிள்ளைகளுக்கு கூட சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே இவங்க எல்லாரையுமே இந்த சங்கத்தின் அங்கத்தினர்கள், முன்னாள் தலைவர் எல்லாரையும் மனதார பாராட்டுகிறேன். நம்ம ஐபிபி பரணி வந்து ரொம்ப நல்லா பாராட்டினார் இந்த சங்கத்தை பற்றி, ரொம்ப இதாக சொன்னார். அந்த பாராட்டில் பாதி எனக்கு தான், ஏன்னா நான் தான் இந்த கிளப்பை உருவாக்குனேன், அதனால எனக்கு தான் பாதி புகழ் இதில். ஓகே, ஸோ உண்மையிலேயே எல்லாரும் புகழுற மாதிரி, அதுவும் எஸ்விஆர்எம் அவர்களும் புகழுற மாதிரி இப்போ வீடியோ போட்டாங்க. எல்லாரும் புகழுற மாதிரி இந்த ஒரு சங்கம் உருவாச்சுன்னா, இன்னைக்கு உருவாயிட்டு இருக்குனாக்கா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இதே போல் இன்னும் நிறைய அது இதோட நின்றுடாதீங்க தயவு செய்து. நான் ரொம்ப நாளாக வேண்டிட்டு இருக்கேன் Tiruvallur சங்கத்துக்கிட்ட. நீங்கள் வண்டி Tiruvallur மாவட்டத்தில் நீங்கள் ரெண்டே பேர் தான் இருக்கீங்க. திருத்தணியும் திருவள்ளூரில் இருக்கிற சங்கம் மட்டும்தான். நிறைய வாய்ப்புகள் இருக்குது Tiruvallur மாவட்டத்தில் சங்கங்கள் வர. அதற்கு நீங்கள் வந்து இந்த ஆண்டு இல்லை, வர ஆண்டு இல்லை, எல்லா ஆண்டுகளும் இந்த Tiruvallur மாவட்டத்தில் நிறைய சங்கங்கள் வந்து நீங்களும் எல்லோரோட சேர்ந்து கொண்டாட வேண்டும். அதற்கு ஆண்டவன் எல்லாருக்கும் அருள் புரிய வேண்டும். இதே போல பல ஆண்டுகள் நீங்கள் செய்யணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. May I request Rotarian Donald to kindly honor our P D G? I request Rotarian Donald to kindly honor. I also request Secretary to kindly accompany him.